அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாக ஆதியில் யார் மட்டுமே இருந்தான்? அவனைத் தவிர வேறெந்த பொருளும் இருக்கவில்லை. Option A Allah, option B அல்லாவும் மலக்குகளும், ஆப்ஷன் சி இவை எதுவும் இல்லை. சரியான விடை ஆப்ஷன் ஏ அல்லாஹ். அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ லவ்ஹுல் மஹ்பூல், ஆப்ஷன் பி அர்ஷ், ஆப்ஷன் சி ஜபூர். சரியான விடை ஆப்ஷன் பி அர்ஷ். அல்லாஹ்வின் அரியணை எதன் மீது இருந்தது? ஆப்ஷன் ஏ நிலம், ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி இவை இரண்டும். சரியான விடை ஆப்ஷன் பி தண்ணீர். பாதுகாக்கப்பட்ட பலகை என்பது எது? ஆப்ஷன் ஏ இன்ஜீல், ஆப்ஷன் பி லவ்ஹுல் மஹ்பூல், ஆப்ஷன் சி இல்லியீன். சரியான விடை ஆப்ஷன் பி லவ்ஹுல் மஹ்பூல். உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பாக எதில் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் எழுதினான்? ஆப்ஷன் ஏ லவ்ஹுல் மஹ்பூல், ஆப்ஷன் பி குர்ஆன், ஆப்ஷன் சி ஜபூர்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ லவ்ஹுல் மஹ்பூல். லவ்ஹுல் மஹ்பூல் என்னும் பாதுகாக்கப்பட்ட பலகையில் அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் எழுதி பின்னர் எவற்றை படைத்தான்? ஆப்ஷன் ஏ வானம், ஆப்ஷன் பி பூமி, ஆப்ஷன் சி வானங்கள் மற்றும் பூமியை. சரியான விடை ஆப்ஷன் சி வானங்கள் மற்றும் பூமியை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.